குருவே சரணம். இன்றைக்கு ஒரு வாழ்க்கையை உயர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறோம். எல்லாருக்கும் பேசிக்காக என்னது ஆசை? என் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கணும், பேரானந்தமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். இதுதான் எல்லாருக்கும் ஆசை. இப்படி தான் வாழணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஆசை. ஆனால் அப்படி ஆசைப்படுற எல்லாத்துக்கும் அது கிடைச்சிருதா? இங்கே அதுங்க அதை கவனிக்க வேண்டிய விஷயம். எல்லாருக்குமே ஆசைப்படுறதோடு சரி, ஆசைப்பட அந்த அதுக்கப்புறம் அதுக்கான ரிசல்ட் நோ. என்ன காரணம்? கோயில்களில் கூட்டம் அதிகமாயிருச்சு. பாத யாத்திரை வர்றதா இருந்தாலும் சரி, சபரிமலை போகிறதா இருந்தாலும் சரி, எல்லா பக்கத்துலேயும் கூட்டம் பயங்கரம். இதனால் ஆன்மீகம் வெளிப்படைஞ்சிருச்சு, ஆன்மீகம் வளர்ந்துருச்சுன்னு சொல்ல முடியுமா? பிரச்சனை அதிகமாயிருச்சு, வேற வழி இல்லை, யார்கிட்டடா போய் கொட்டுறது, வேற வழி இல்லை, யார்கிட்ட கொட்டலாம், ஒரு கோயிலுக்கு கிளம்பு, இதுதான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. விழிப்புணர்வு வந்துருச்சு, ஆன்மீகத்தில் எல்லாத்துக்கும் ஆர்வம் வந்துருச்சுன்னு அர்த்தமெல்லாம் கிடையாது. எவனாவது ஒருத்தன்ட்ட போய் தேங்காய் பழம் உடைச்சா அவன் ஏதாவது காரியத்தை கொடுத்துருவாங்கிற மாதிரில கடவுளை வந்து ஒரு புரோக்கர் மாதிரி நினச்சிக்கிட்டு தான் நாமெல்லாம் டீல் பண்ணிகிட்டு இருக்கோம். யாருக்கும் ஆன்மீகத்தில் விழிப்புணர்வு வரவே இல்லை. எனக்கு வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? எவன் வாழ்க்கையாவது நாசமாக போனாலும் பரவாயில்ல, இங்கே ரகசியமே அவ்வளோதான். என்னை எல்லாரும் பேரோடையும் புகழோடையும் வச்சுருக்கணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? எவன் எங்கிட்டு எவனோ எங்கிட்டோ நாசமாக போனாலும் பரவாயில்ல. இதுதாங்க எல்லாருடைய அடிப்படையான குணமே தான். ஏன் உங்கள் வாழ்க்கை வந்து தடுமாற்றமும் சந்தோஷம் இல்லாமலும் துக்கமும் தோல்வியுமா அடிக்கடி வருதுன்னா காரணம் இதுதான். ரொம்ப சிம்பிள். ஆனால் இதெல்லாம் மறந்துடுவோம். இனிமேல் என் வாழ்க்கையை நான் வந்து கொண்டாட்டமாக வாழணுங்க, என் வாழ்க்கை மிச்சம் இருக்கிறதா சந்தோஷமாக இருக்கணும், நான் என்ன செஞ்சால் சரியாக இருக்கும், போனதையெல்லாம் விட்டுருவோம். இன்னையிலிருந்து நம் சக ஜீவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் அங்கீகாரம் கொடுக்கணும். நீங்கள் சூப்பர், அருமை, அட்டகாசம் அப்படின்னு சொல்லி அவங்கள வாழ்த்தணும். அது தண்ணீராக இயற்கையாக இருந்தாலும் சரி, சக உயிர்களாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை சொன்னோன்னே முதல்ல அவங்கள அங்கீகரிக்க பழகணும். இதை பழகிட்டிங்கன்னா உங்களுக்கான அங்கீகரிக்கத்தை இயற்கை வந்து அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சிடும் பல வழிகள்ல இருந்து. முதல் விஷயம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். நீங்கள் செய்யவே செய்யாதது. அப்படியே சில பேர் யாராவது குழந்தைகள்லாம் பேசிகிட்டு இருக்கோம், இல்லை மிகப்பெரிய பேச்சாளர் பேசுகிறார், இல்லை நம்ம ஒரு பேச்சு போட்டி நடக்குது, உங்கள் குழந்தையும் அதில் பங்கெடுத்திருக்குது, உங்கள் குழந்தை பேசும்போது கைதட்டுவீங்க, பிற குழந்தை பேசும்போது அப்படியே அமைதியாக இருக்கிறது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி அங்கீகாரம் கொடுக்க பழகிட்டீங்கன்னா அடுத்த அங்கீகாரத்தை இயற்கை உங்ககிட்ட அளவு இல்லாமல் கொடுக்க ஆரம்பிச்சிடும். முதல் ரகசியம், நீங்கள் பிறரை அங்கீகரிக்க தயங்கினால் இயற்கை உங்களையும் அங்கீகரிக்க தயங்கும் பல மடங்கு. யோசிச்சுக்கோங்க.
யாரையா இருந்தாலும் நிந்திப்பதற்கு முன்னால் ஒரு தடவை யோசிச்சுக்கோங்க. நீங்கள் யாரை நிந்திக்கிறீங்களோ அதே நிந்தனை உங்களை நோக்கி பல மடங்காக வரப்போகுது. ஒருத்தர் அப்ரிஷியேட் பண்ணும்போது நினைவில் வச்சுக்கோங்க, இதே அப்ரிஷியேஷன் பல மடங்காக உங்களை நோக்கி திரும்பி வரப்போகுதுங்கிறது. அப்போ விதை எப்படி இருக்க வேண்டும் முடிவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நடக்கலைன்னா இயற்கையை பார்த்துக்கலாம். இயற்கை அது இயற்கையாகவே இருக்கிறதுனால தான் அந்த இயற்கைக்கு என்றைக்குமே மரியாதை ஆதி முதல் இன்னைக்கு வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அது இறக்கமெல்லாம் பார்க்காது. இவர் பச்சை சட்டை போட்டவர், இவர் மஞ்சள் சட்டை போட்டவர், இவர் நல்லவர், இவர் வெளுத்தவர், இவர் கருத்தவர், இவர் காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கிறவர், அதெல்லாம் பார்க்காது. நீங்கள் எதை விதையாக கொடுக்குறீங்களோ அதை அப்படியே பல்கி பெருகி உங்கள்கிட்ட திருப்பி கொடுக்கும் இயற்கை. அதனால தான் அதை இன்னைக்கு நம்ம வணங்கிக்கிட்டு இருக்கிறோம். முதலில் எவர் எந்த காரியம் செய்தாலும் அவரை அங்கீகரிக்க பழகுங்க. மனசு விட்டு பாராட்டுங்க, மனசு விட்டு வாழ்த்துங்க, ஜெயிச்சிருவீங்க. ரெண்டாவது, இந்த உலகமும் சரி இந்த பிண்டமும் சரி பஞ்சபூதங்களின் கலவை. ஒவ்வொரு நாளும் பஞ்சபூதங்களுக்கும் முதல்ல நன்றி சொல்லணும். நிலத்துக்கு நன்றி அப்படிங்கிறப்ப நிலப்பரப்பு நம்ம கண்ணு முன்னாடி வந்துடணும். நீருக்கு நன்றி அப்படின்னு கடலோ தண்ணியோ தண்ணீர் நிலைகள் நமக்கு நினைவில் வந்துடணும். நெருப்புக்கு நன்றி அப்படின்னா அப்படியே ஜோதி எரியிறது இல்லை நெருப்பு எரியுது தீ நம்ம கண்ணு முன்னாடி வந்துடணும். காற்றுக்கு நன்றி அப்படின்னா நம்ம மேலே இந்த காற்று தழுவுற நினப்பு வந்துடணும். ஆகாயத்திற்கு நன்றி அப்படின்னா எம்டியான ஒரு நினப்பு வந்துடணும். அஞ்சு பூதங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா, தண்ணியை தொடும்போது, நிலத்தில் நடக்கும்போது, தீயை தொட்டு வணங்கும்போது, ஒவ்வொரு பொழுதும் பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லிட்டீங்களா, உங்களுடைய சந்தோஷத்தையும் நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் தடுப்பதற்கு இந்த உலகில் எந்த சக்திக்குமே திறமை கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. மூணாவதா நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தணும். இந்த கடனை எப்படிங்க அடைக்கிறது, இந்த கடனுக்கு ஏதாவது வழி இருக்கா, இந்த ஒரே வைத்த வலிங்க, ஒரே நோய்ங்க, ஒரே பிரச்சனைங்க, ஒரே கடனுங்க, ஒரே தொல்லைங்க, இந்த மாதிரி எதிர்மறையான வார்த்தைகளை விட்டுட்டு நேர்மறையான வார்த்தைகள். நான் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, நான் வந்து பணக்காரனாக வாழ்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, இப்படி வார்த்தைகளை தெளிவாக பயன்படுத்துறது. நம்மளை சுற்றி ஒன்று பாசிட்டிவாக பழகிறவங்க, பேசுகிறவங்க, நடந்துக்கிறவங்க பக்கத்தில் நம்ம டீல் வச்சுக்கணும். இல்லை நாம் பாசிட்டிவாக பேசி அவங்களையும் பாசிட்டிவாக மாற்ற தெரியணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாரை பார்த்தா, எந்த இடத்துக்கு போனால், என்ன செஞ்சால் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி உள்ளே க்ரியேட் ஆகுறது தெரியுதோ அதை அப்படியே யூஸ் பண்ண பழகிக்கோங்க. ஒரு ஃப்ரெண்டை பார்த்தா எனக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்குதா, உடனே பார்த்துருங்க. இந்த இடத்துக்கு போனால் எனக்கு ஒரு ஃபீல் நல்ல உற்சாகமாக தெரியுதா, கிளம்பிருங்க. இப்படித்தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்க முடியுமே ஒழிய சும்மா ஒரு தேங்காய் பழம் வாங்கி ஒருத்தர் பூஜை பண்ண சொன்னார், தீபம் போட சொன்னார்னு கோயில் கோயிலாக தெரிஞ்சு பிரயோஜனம் இல்லை. பேசிக்காக அடிப்படையாக நம்மக்கிட்ட இருக்க குணத்தை நமக்கு மாற்ற தெரியணும். மாற்றலைன்னா நீங்கள் பண்ணுற பரிகாரத்தனையும் குப்பை தான். மாற்றினா நீங்கள் செய்கிற செயல் அத்தனையும் தெய்வீகம்தான், புரிஞ்சுக்கணும்.
முதல்ல பேசிக்கை புரிஞ்சுக்கோங்க. உலகத்தை மாற்றணும், உலகம் மாறணும்னு நினைக்க நினைக்க நீங்கள் தோத்துக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் மாறலைன்னா அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் அங்கீகாரம் பண்ணுங்க. பஞ்சபூதங்களுக்கு வணக்கம் சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. நேர்மறையான வார்த்தைகளை பிரயோகம் பண்ணுங்க. வாழ்க்கை ஒவ்வொரு வினாடியும் உங்களுக்கு கொண்டாட்டமான அனுபவத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். குருவே சரணம்.